மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொருளாதார முன்னேற்றம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எப்போ தோல்வின்னு கீழே விழுந்தாலும் திருப்பி டக்குன்னு எந்திரிச்சு நிற்கக்கூடிய அந்த வேகம் இருக்கும். இவங்களுடைய வேகத்தை குறைக்கிறது பூரா பாசம்தான். அதாவது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளோட ஒத்து போகிறதுங்கிறது கஷ்டம். பெரும்பாலும் பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி போய் உட்காந்து தான் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரியான அம்சம். அதே மாதிரி மனைவி வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய செல்வாக்கு வந்து பெருசாகவே அதிகம் அதிகமாகும். அதே மாதிரி எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதனுடைய தொலைநோக்கு பார்வை இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து எப்படி ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக்காக இதில் ஜெயிக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். அப்பப்போ ஹெல்த் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஆனால் ஆயுஸ் நீளமாக இருக்குன்ற மாதிரியான அம்சம் சொல்லலாம். இடம் விட்டு இடம் மாறி இருக்கிறவங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்களுக்கு பிரச்சனைங்கிறதே வந்து அவங்க குடும்பத்திலேருந்து வந்தால் தானே தவிர மற்றபடி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மீன லக்னத்தில் பிறந்து எட்டில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறவங்க. இதே சுக்கிரன் வக்ரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து கடன் ஆகிறதுங்கிறது அந்த சுக்கிர தசை சம்பாதிக்கிற காலங்களில் வந்ததுன்னா சொந்த தொழில் ஆரம்பித்து கடன் ஆகிறது அல்லது அடுத்தவனை நம்பி ஏமாறுறதுங்கிறது, ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட லிட்டிகேஷன்ஸை சந்திக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பில் கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே சுக்கிரன் வக்ரமாகி ராகுவோடவோ கேதுவோடவோ சேர்ந்துருந்தா அது யோகமாக மாதிரி பிரமாதமாக இருக்கும். சொத்து சுகம் வாங்குவாங்க, வீடு வாசல் கட்டுவாங்கன்னு போயிடும். ஆக மொத்தத்தில் மீன லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது யோகம்தான், தோஷம் கிடையாது.